ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணைற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள், இந்த வருடத்தின் இறுதி நாள், இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இன்றைக்கோடு நிறைவு பெறுகிறது. இந்த ஆண்டு முழுவதும் நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை அநேக இக்கட்டான சூழ்நிலை, என்ன செய்வது என்று சொல்லி அறியாத ஒரு சூழ்நிலை, இந்த வைரஸ் போன்ற காரியங்கள், உலகமே அப்படி திகைச்சு நிற்கின்ற ஒரு காரியம். நம்முடைய தேசம், நம்முடைய ஊர், எல்லா இடத்துலையுமே பயங்கரமான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை இந்த வருஷத்தில் இந்த மட்டும் நமக்கு ஜீவன், சுகம், பலன் கொடுத்த அந்த ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மட்டும் நம்மை நடத்தி வந்து நம்மை அழகாக நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து வந்த அந்த தேவாதி தேவன், அவரை நாம் கோடாகோடி ஸ்தோத்திரங்களை நாம் அவருக்கு ஏறெடுக்க வேண்டும். இந்த ஆண்டினுடைய அந்த இறுதி நாளில் நாம் சில காரியங்களை நாம் தியானிக்கணும். அது என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு இந்த ஆண்டிலே செய்த ஒவ்வொரு காரியங்களையும் நாம் நினைவு கூற வேண்டும். அதை வந்து அப்படியே மறந்து போகக்கூடாது. ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாக அதிசயமாக நடத்தி கொண்டு வந்தார், அதை நாம் யோசித்து பார்க்கணும். ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சில காரியங்களை நீ மறவாதபடிக்கு எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் மறக்கக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சில காரியங்களை வந்து நீ நினைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கற்றுக் கொடுக்கிறார். இதை நினைக்கணும், நீ மறவாத, மறக்காமல் இதை நினைத்துக்கொள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். அப்படி எந்த காரியத்தெல்லாம் நம்ம மறக்கக்கூடாதுன்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், அதை நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது நமக்கும் ஆண்டவர் இந்த ஆண்டிலே, இந்த இறுதி நாளிலே நமக்கும் அந்த காரியத்தை சொல்கிறார். இந்தந்த காரியங்களை நான் உனக்கு பண்ணியிருக்கிறேன், உனக்கு நான் செய்திருக்கிறேன், அதை நீ மறவாதபடிக்கு அதை நினைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கும் கற்றுக் கொடுக்கிறார். அது என்ன, நாம் எதை வந்து மறவாமல் நாம் நினைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால், முதலாவது காரியம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் சொன்ன காரியம் உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உன்னை அடிமைத்தனத்திலிருந்து நான் மீட்டு கொண்டு வந்தேன், அதை வந்து நீ மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, அதை எப்பொழுதும் நீ நினைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நானூறு ஆண்டுகள் எகிப்திலே அடிமையாக இருந்தார்கள். ஒருவேளை அதற்கு முந்தின காலத்தில் இருந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு வரைக்கும் ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி செய்து ஆண்டவருடைய நியமங்களை அவர்கள் கை கொண்டார்கள். ஆனால் யோசேப்புக்கு பிறகு வந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அப்படியே ஆண்டவரை மறந்தவர்களாக இருந்ததுனால ஆண்டவர் எகிப்திலே அவர்களை அடிமையாக ஒப்பு கொடுத்தார். நானூறு வருஷம் அடிமையாக இருந்தாங்க. அப்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்க, ஆண்டவரே எங்களுக்கு இறங்க வேண்டும் என்று சொல்லி கூப்பிட்ட போது மூன்றாம் அதிகாரம் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, ஆண்டவர் வந்து அவர்கள் படுகின்ற அந்த வேதனைகளை வந்து அவர் பார்த்தார்.
அவருடைய உபத்திரவங்களை வந்து அறிந்தார் என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. அவங்களுடைய அந்த கூக்குரல், ஆண்டவருக்கு ஆண்டவர் நோக்கி அவர்கள் கூப்பிட்ட அந்த கூக்குரலை அவர் கேட்டார் என்று சொல்லி நாம் பார்க்குறோம். பார்த்தார், கேட்டார், அறிந்தார் என்று சொல்லி பார்க்குறோம். அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்தார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த வருஷத்தில் நம்முடைய அநேக பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், அடிமைத்தனம், எல்லா காரியத்திலிருந்தும் ஆண்டவர் நம்மை மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். அதை நாம் மறந்துடக்கூடாது, நினைக்கணும். அதனால தான் சங்கீதம் நூற்றி மூணில் சொல்லி, கர்த்தர் என் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்தார், என் நோய்களெல்லாம் குணமாக்கினார், என் அக்கிரமங்கள், பாவங்கள், என்னுடைய நோய்கள் எல்லாவற்றையும் என்னை விட்டு அவர் நீக்கினார். அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து நோய்களெல்லாம் குணமாக்கி நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டிருக்கிறார். நன்மையினால் நம்மை நிறைத்தார். கிழக்குக்கும் மேற்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கினார் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை நாம் நினைக்கணும். ஒருவேளை அந்த நம்மை ஆண்டவர் வந்து ஆண்டவர் நம்ம கொடுத்த அந்த மன்னிப்பு ஒரு மகாபெரிய மீட்பு, அதை நாம் நினைக்க வேண்டும். ரெண்டாவது உபாகமம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், நான் உங்களை நடத்தி கொண்டு வந்த பாதைகளை நினைப்பாயாக, அதை வந்து நீ மறக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டு வந்த பாதை. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டாங்க. இருபது லட்சத்திற்கும் அதிகமான பேர் மோசையினால் வழிநடத்தப்பட்டார்கள். இடையில பார்த்தீங்கன்னா சிவந்த சமுத்திரம், யோர்தான் நதி, எரிகோ கோட்டை, இப்படி அநேக தடைகள் அவங்களுக்கு வந்துச்சு. அந்த தடைகளெல்லாம் அற்புதமாய் அதிசயமாய் கடந்து வர பண்ணினார். அவங்கள வழி நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா பகலில் மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம், எவ்வளோ ஒரு பாதுகாப்பான ஒரு பயணத்தை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தார். இன்னும் அநேக நேரத்தில் அவங்க பசியோடு இருந்த போதெல்லாம் பரலோகத்தினுடைய தூதர்கள் உண்ணக்கூடிய அந்த பரலோகத்திலிருந்து வரக்கூடிய மன்னா அதையெல்லாம் ஆண்டவர் கொடுத்து அவர்களை போஷித்தார். ஒரு குறைவும் இல்லாமல், காலு வீங்கலை, ட்ரெஸ்ஸு பழசாகலை, செருப்பு தேயலை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இவ்வளவு அதிசயமாக அற்புதமாக அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டே வந்தார். ஆச்சரியமாக இருக்கும். இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரத்தில் அடுத்து என்ன செய்கிறது, எப்படி நாம் இந்த பாதையை நம்ம கடந்து போகிறது, இவ்வளவு தடைகள் இருக்குது, இந்த தடைகளெல்லாம் எப்படி நாம் தாண்டி செல்வது என்று சொல்லி அநேக நேரத்தில் நாம் கலங்கி நின்ற நாட்கள் உண்டு. ஆசீர்வாதத்தின் குறைவுகளோடு நாம் இருந்த நாட்கள் உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் ஆண்டவர் தாண்டி வர பண்ணினார், எல்லாவற்றையும் நாம் கடந்து வர பண்ணினார். ஒருவேளை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் சங்கீதத்தில் பத்திலிருந்து பன்னிரெண்டு வரைக்கும் சொல்லியிருக்கு, கர்த்தாவே நீர் எங்களை சோதித்தீர், எங்கள் இடுப்புகளின் மேலே வருத்தமான பாரத்தை ஏற்றினீர், வேதனை, சோதனை, வேதனை, மனிதர்களை எங்கள் தலைமேலே ஏறி போக பண்ணினீர், நிந்தனை. சோதனையை கடந்து வந்தோம், வேதனையை கடந்தோம், நிந்தனைகளை கடந்து வந்தோம். ஆனால் அந்த வசனம் இப்படி முடியுது, செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று சொல்லி. ஒருவேளை சோதனை, வேதனை, நிந்தனைகள், அவமானம் எல்லாவற்றையும் தாண்டி நல்ல ஒரு செழிப்பான இடத்துல ஆண்டவர் கொண்டு வந்து விட்டார். இந்த வருஷத்தில் நமக்கும் அப்படித்தான் ஆண்டவர் செய்தார். ஒருவேளை அதை நாம் நினைக்க வேண்டும், அதை மறந்து போகக்கூடாது.
மூன்றாவது ஒரு காரியத்தை அங்கே பார்க்குறோம். உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் தேவன் நம்ம சம்பாத்தியம் பண்ணுவதற்குரிய பலனை நம்ம கொடுத்தார். ஒருவேளை நம்முடைய கை சாமர்த்தியம், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி தான் நினச்சாங்க. அநேக நேரத்தில் என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய அறிவு, என்னுடைய ஞானத்தில் தான் நான் இவ்வளோத்தையும் நான் கடந்து வரேன், இவ்வளோ காரியத்தை செய்யணும்னு சொல்லி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய கை சாமர்த்தியமும் உன்னுடைய பலனும் தான் இதை செய்தது என்று சொல்லி நீ ஒரு நாளும் சொல்லக்கூடாது என்று சொல்லி நம்மை பார்த்து ஆண்டவர் அப்படி தான் சொல்கிறார். ஒருவேளை நம்ம நிறையா சம்பாத்தியம் பண்ணலாம், நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரலாம், நம்ம வேலை பார்க்குற ஸ்தலங்களுக்கு நம்ம போயிட்டு வர்றோம். ஆனால் இதற்கெல்லாம் பலன் கொடுப்பது யார்? ஆண்டவர் வந்து ஒரு சின்ன ஒரு நரம்பை லேசாக தொட்டுட்டார் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, ஒரு ஸ்டெப்பு கூட நம்மளால் வைக்க முடியாது. ஆனால் இந்த மட்டும் நம்மை காத்து நம்மளை பராமரித்து நம்மை சம்பாத்தியம் பண்ணுவதற்குரிய அந்த பலத்தை, அதற்குரிய சாமர்த்தியத்தை, அதற்குரிய ஞானத்தை ஒருவர் கொடுத்தார் என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவருடைய கர்த்தர் அவர் கொடுத்த பலன், அவர் கொடுத்த சாமர்த்தியம், அதை நான் ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. நம்ம தான் என்னுடைய பலன் என்று சொல்லி நாம் சொல்லக்கூடாது. மூன்று காரியங்களை பார்த்தோம். ஒன்று, ஆண்டவர் நம்மை மீட்டு கொண்டு வந்தார், நல்ல வழியில் நடத்தி கொண்டு வந்தார், நமக்கு நல்ல பலனை கொடுத்தார். இதற்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும், நன்றி உள்ள உள்ளத்தோடு ஆண்டவரை நாம் துதித்து போற்ற வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார். அது என்ன அப்படின்னா, நாலாவதாக உபாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, வனாந்தரத்தில் நீங்கள் என்னை கோபமூட்டினதை மறவாதேயுங்கள், வனாந்தரத்தில் என்னை நீங்கள் கோபம் மூட்டினதை நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அநேக நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் எவ்வளோதான் நன்மை செஞ்சிருந்தாலும், எவ்வளோதான் நல்ல வழி நடத்தி கொண்டு வந்தாலும், அநேக நேரத்தில் முறுமுறுத்து அவருக்கு விரோதமாக எழும்பி பின்வாங்கி போய் அப்படியே பின்மாற்றம் அடைந்து ஆண்டவரை விட்டு தூரம் போய் அப்படி அநேக காரியங்களை செய்து செய்து ஆண்டவரை கோபப்படுத்தினார்கள். அநேக நேரத்தில் ஆண்டவரை துக்கப்படுத்தினார்கள். நம்மளும் யோசித்து பார்ப்போம், இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்தில் எத்தனை தடவை நம்முடைய செயல்களாலும் நம்முடைய எண்ணங்களாலும் நம்முடைய சிந்தனைகளாலும் நம்முடைய நடை உடை பாவனைகளாலும் ஆண்டவர் எத்தனை தடவை நம்ம வேதனைப்படுத்தியிருக்கிறோம். சில நேரம் ஆண்டவர் கோபப்படுற அளவுக்கு நம்முடைய அக்கிரமம் பெரிதாக காணப்பட்டிருக்குது இல்லையா? அந்த வருஷத்தில் எவ்வளவு பாவம் செஞ்சு ஆண்டவர் நம்ம கோபப்படுத்தியிருக்கிறோம், நாம் யோசித்து பார்ப்போம். ஒருவேளை முதலாவது உள்ள அந்த மூன்று காரியங்களுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். நடத்தி கொண்டு வந்த பாதை, மீட்டு அந்த மீட்டு கொண்ட மீட்பு, நம்ம கொடுத்திருக்கிற பலன், இதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய அதே வேளையில் நாம் ஆண்டவரை கோபமூட்டினதை, ஆண்டவரை வருத்தப்படுத்தினதை, ஆண்டவரை வேதனைப்படுத்தினதை, துக்கப்படுத்தினதை நினைத்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆண்டவர், இந்த வருடத்தின் இறுதியில் வந்திருக்கிறேன், அநேக நேரத்தில் உமக்கு விரோதமாக நான் எழும்பி ஆண்டவர் உமக்கு உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து உம்மை நான் கோபப்படுத்தியிருக்கிறேன், சில நேரம் உம்மை நான் துக்கப்படுத்தி இருக்கிறேன், சில நேரம் நான் உம்மை வேதனைப்படுத்தி இருக்கிறேன், ஆண்டவரே என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி சொல்லி இந்த புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்க போகிற நாம் ஆண்டவரோடு கூட ஒரு புதிய உடன்படிக்கை நாம் செய்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, எத்தனையோ நன்மைகளை செஞ்சுருக்கிறீங்க, எத்தனையோ நல்ல வழிகளை நீங்கள் நடத்திட்டு வந்திருக்கீங்க. ஆனாலும் கூட அநேக நேரங்களில் நான் உம்மை வேதனைப்படுத்தியிருக்கிறேன்ப்பா, உம்மை துக்கப்படுத்தியிருக்கிறேன் ஆண்டவரே. இந்த புதிய வருஷத்துக்குள்ளே போகும்போது ஆண்டவரே, எனக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு புதிய உடன்படிக்கையை நாம் செய்து கொள்வோம். இந்த புதிய வருஷத்தில் ஒரு நாளும் என்னுடைய செய்கைகளால், என்னுடைய காரியங்களால், என்னுடைய நடைமுறை பாவனையினால், என்னுடைய செயல், என்னுடைய எண்ணங்களால், என்னுடைய சிந்தனைகளால் உம்மை நான் ஒருபோதும் நான் உம்மை வருத்தப்படுத்த மாட்டேன், உம்மை வேதனைப்படுத்த மாட்டேன் ஆண்டவரே, உம்மை துக்கப்படுத்த மாட்டேன். எல்லாவற்றுக்கும் மேலே நீர் கோபப்படுற அளவுக்கு நான் நடந்து கொள்ள மாட்டேன் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஆண்டவரத்தில் அர்ப்பணிக்கும் போது இந்த புதிய வருடத்தில் ஆண்டவர் ஒரு புதிய உடன்படிக்கை நம்மோடு செய்து கொள்வார். அவர் மகிழ்ச்சி அடைவார். அது நிமித்தமாய் இந்த புதிய ஆண்டில் புதிய கிருபைகள், புதிய நன்மைகள், புதிய மேன்மைகளை கொடுத்து, புதிய உயர்வுகளை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு அதிசயமாக, எவ்வளவு அற்புதமாக இந்த ஆண்டு நம்ம நடத்தி கொண்டு வந்தார். ஒரு அநேக துக்கமான காரியங்கள், அநேக ஒரு சோகமான காரியங்கள் நம்ம கேள்விப்பட்டாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கிருபை. ஒருவேளை எத்தனையோ பேர் நம்மளை விட்டு கடந்து போனாங்க, அவங்கள விட நம்ம நல்லவங்க, அவங்களாம் பரிசுத்தவான்கள் இல்லைன்னு கிடையாது. ஆண்டவர் மேலே வைத்த கிருபை, ஆண்டவர் மேலே வைத்த மகாபெரிய அன்பு, இரக்கம், அதனால தான் நம்மை அவர் கடந்து வர பண்ணினார். ஒருவேளை நாம் கடந்து வந்திருக்கிறோம் அந்த வருஷத்தை, ஒரு புதிய வருஷத்தில் செல்ல போகிறோம். ஆண்டவரே, நீர் என்னை மீட்டுக் கொண்டதற்காக ஸ்தோத்திரம், நீர் என்னை வழிநடத்தி கொண்ட நல்ல பாதைகளுக்காக ஸ்தோத்திரம், நீர் எனக்கு பலன் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். அதே நேரத்தில் ஆண்டவரே, நான் உம்மை துக்கப்படுத்தி இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை மன்னித்துக் கொள்ளும் அப்பா, உம்மை கோபப்படுத்தி இருக்கிறேன், எனக்கு இறங்கும் ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டில் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படி, உம்முடைய புதிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன். இனி ஒருபோதும் உம்மை நான் துக்கப்படுத்தாதவனாய், வேதனைப்படுத்தாதவனாய், கோபப்படுத்தாதவனாய் நான் வாழ்வேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரத்தில் சொல்லுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, யூக யூகமாய் எம் துணை ஆயினீர், நீர் இன்னும் வரும் காலமாய் எம் நம்பிக்கை ஆவீர். ஆண்டவரே, இந்த வருஷத்தில் நீர் நடத்தி கொண்டு வந்த நல்ல பாதைகளை நினைத்து நமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை மீட்டு கொண்டு வந்த ஒவ்வொரு கலையும் நினைத்து நினைத்து உம்மை நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே. அன்பின் தகப்பனே, எங்களை நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு பலத்தை கொடுத்தீர், ஜீவனை கொடுத்தீரே, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அதே நேரத்தில் உம்மை கோபப்படுத்தின நாட்களையும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. உமக்கு விரோதமாக நாங்கள் எழும்பி உம்மை கோபப்படுத்தி, வேதனைப்படுத்தி, துக்கப்படுத்தி ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம். எங்களை மன்னித்துக் கொள்ளும். நீர் மனம் இறங்குகிற தேவன், எங்களுக்கு இறங்கும். இந்த புதிய ஆண்டில் ஒரு நாளும் ஆண்டவரை உம்மை கோபப்படுத்தாதவர்களாய், துக்கப்படுத்தாதவர்களாய், வேதனைப்படுத்தாதவர்களாய் நாங்கள் வாழ்ந்து உமக்கு ஏற்ற வழியிலே நடந்து ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து இன்னும் அதிகமாய் ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் மேன்மைகளையும் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தி ஒரு புதிய வருஷத்துக்குள் அழைத்து செல்லும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.